உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. சொந்த பந்தம் என்று அனைவரும் வருகை புரிய சமீரா யுவாவின் வீடு முழுவதும் ஆட்கள் நிறைந்திருந்தது. ஆஷிரா அஸ்வினின் நிச்சயம் அங்கே கோலாகலமாக நடைபெற ஆரம்பித்தது. தன் குடும்பத்தை தவிர சொந்தங்கள் யாராவது வந்து தன் மனைவியை கண்டு பரிதாபப்படுவதை முற்றிலும் தவிர்த்த நந்து நிச்சயத்தை ஏதாவது மண்டபம் அல்லது ஹோட்டலில் வைத்துக் கொள்ளுமாறு கூறினான். ஆனால் பெரியவர்களோ நந்து எது கூறினாலும் கேட்காமல் சமீரா நந்து இருவருமே இதில் கலந்து கொள்ள வேண்டும் என நினைத்து நிச்சயத்தை இருவர் முன்னிலையிலே அவர்கள் வீட்டிலே நடத்த முடிவெடுத்தனர். அவர்கள் தங்களுக்காக செய்யும் செயல்கள் அனைத்தும் புரிந்தாலும் ஏனோ அவர்களுடன் மீரா இல்லாமல் தான் மட்டும் கலந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் மாடியில் இருந்த ஹாலில் அமர்ந்தவாறு தன் இருக்கையில் இருந்த ஃபைலை பார்த்து கொண்டிருந்தான் நந்தகுமரன். கீழே சொந்தங்களின் கூட்டம் அதிகரிப்பதை உணர்ந்தவனோ எழுந்து தன் அறைக்கு சென்றான். அவன் எப்போது அறைக்குள் நுழைந்தாலும் சமீராவை பார்த்து கொள்ளும் நர்ஸ் வெளியே சென்று விடுவார். அன்றும் அதே போல் வெளியே செல்ல சமீராவின் அருகில் வந்து அமர்ந்தான். இருவரும் டெல்லியில் இருந்து இங்கு வந்து மூன்று மாதங்களுக்கு மேல் கடந்திருக்க கையில் ஏறி கொண்டிருந்த சைலன்ஸ் மட்டுமே உணவாய் உண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாள் சமீரா. மீரா, உனக்கு இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசை இல்லையா? உனக்காகத்தானே அவங்க இந்த நிச்சயத்தை இங்கே வச்சிருக்காங்க. உன்னை இப்படி ஒரு நிலைமையில யாரும் பார்க்க நான் விரும்பலம்மா. எனக்கு நீ வேணும். நான் உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் மீரா, எனக்காக கண்ணை திறமா, என் கூட பேசு மீரா என்று தினமும் அவளிடம் புலம்புவதையே இப்போதும் புலம்பினான். அஸ்வின் யுவாவின் அறையில் கோட் ஷூட் அணிந்து சந்தோஷமாக கிளம்பி கொண்டிருக்க, அதே நேரம் தர்ஷினியின் அறையில் சிவரஞ்சினி கொடுத்த புடவையை கட்டி கொண்டு வந்த ஆசிராவை அலங்காரம் செய்ய ஆரம்பித்திருந்தனர். பெரியோர் அனைவரும் நிச்சயத்துக்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்க, சுதா எல்லாரும் வந்துட்டாங்க, நீ போய் ஆசிரா ரெடியான்னு பார்த்துட்டு நந்துவை போய் கூட்டிட்டு வாமா என்ற யுவாவின் அன்னை தேன்மொழி கூற, சரி அத்தை, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன் என்றவள் ஆசிராவை ரெடியாக இருக்க சொல்லி நந்துவை அழைக்க மாடிக்கு ஏறினாள். திடீரென்று எங்கிருந்தோ வந்த யுவா அவளை பிடிச்சு இழுத்து யாரும் அறியா வண்ணம் அருகில் இருந்த அறைக்குள் அவளோடு நுழைந்தான். அறைக்குள் நுழைந்ததும் கதவினை சாத்தியவனோ அவளை சுவரில் மேல் சாய்த்தவாறு நிற்க வைத்தான். இரு கைகளையும் அவளுக்கு பின்புறம் வைத்தவனோ எங்கும் செல்ல விடாது தடுத்து நின்றான். என்னாச்சு யுவி, விடுடா, யாராவது பார்க்க போறாங்க, இந்த நேரம் எல்லாம் ரொமான்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. இப்ப யாரு உன்னை ரொமான்ஸ் பண்ண இழுத்துட்டு வந்தா? அப்ப எதுக்கு? அதுவா என கூறியவாறு அவள் அருகில் இன்னும் நெருங்கி வர சுவரோடு ஒட்டி கொண்டு நின்றாள் சுதர்ஷினி.
அவன் அவன் மூச்சுக்காற்று தன்மேல் படும் அளவுக்கு அருகில் நெருங்கி அவன் மேல் இருந்து வந்த பெர்ஃப்யூம் வாசத்தை நுகர்ந்தவளோ விழிமூடி நின்றாள். லெஹங்கா அணிந்திருந்ததால் பளிச்சென்று தெரிந்த அவள் மெல்லிய இடை கையில் அழுத்தி பதித்தவாறு தன் ஒற்றை விரலால் அவள் முகத்தில் கோலமிட்டான். அவளோ விழிமூடிக்கொண்டவாறே இருக்க அவள் செவ்விதழை வருடியவனோ கீழ் இறங்கி சென்று அவள் கழுத்தில் பயணிக்க கதவினை தட்டும் ஓசை கேட்க இருவரும் கலைந்தனர். யுவாவின் செயலால் அவள் முகம் அந்திவானமாய் சிவந்து தான் அவனிடம் இப்போது மயங்கிய செயலை நினைத்து வெட்கத்தோடு தலைகுனிந்தாள் சுதர்ஷினி. அவளது சிவந்த முகத்தைக் கண்டு ரசித்தவாறு அவள் வெட்கப்பட்டதில் ஆச்சரியத்தில் இருக்க மறுநொடி டோர் தட்ட இப்போது என்ன செய்வது என தெரியாமல் படபடப்போடு நின்றான் யுவா. அவனது செய்கையை கண்டு சுதர்ஷினி சிரிக்க, ஹே லூசு, சிரிக்காத, யாரோ டோரை தட்டுறாங்க, இப்ப என்ன பண்ண? என்கிட்ட கேட்டா எனக்கா தெரியும், உனக்குத்தான் தெரியும், நீ தானே என்னை இழுத்துட்டு வந்த அந்த ரூம்குள்ள மனதிற்குள் சிரித்தவாறே கேட்டாள். சரி நீ போய் ஒளிஞ்சுக்கோ, நான் போய் திறக்கிறேன். நான் ஏன் போய் ஒளியணும், என்னைக்கா இருந்தாலும் நம்ம லவ் வீட்டுக்கு தெரியத்தானே போகுது, அப்புறம் என்ன என்றவாறு கையை கட்டி கொண்டு நின்றாள் சுதர்ஷினி. கதவினை வேகமாக தட்டவே இதோ வரேன் என குரல் கொடுத்தவள் கொடுத்தவன் அவளை தள்ளி கொண்டு செல்ல அவளோ நகர முடியாத அளவுக்கு அப்படியே நின்றாள். சரி நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன், நீ போய் டோரை தர என்றவன் வேகமாக அங்கிருந்த திரைச்சிலையின் பின் மறைந்தான். ஹே லூஸ் யுவி, நீ தானே வரேன்னு சொல்லி குரல் கொடுத்துட்டில்ல என்று சுதர்ஷினி கூற அதன் பின்னே நினைவு வர தன் தலையில் அடித்து கொண்டான். அவளை லெஹங்காவில் தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு விட்டு டோரை சாத்தியவன் இங்கு வந்து ரூம் டோரை திறந்தான். அவன் திறந்ததும் வெளியே சுதர்ஷினியின் தந்தை தமிழரசு நிற்கவே யுவாவின் முகத்தில் இருந்த பதட்டத்தை கண்டவரோ, என்னாச்சு யுவா, நீ ஏன் கெஸ்ட் ரூம்ல இருக்க? ஒன்னும் இல்லை மாமா, என் ரூம்ல அஸ்வின் இருந்தால அதான் ரெஸ்ட் ரூம் போறதுக்காக இங்க வந்தேன். ஓ சரி என்றவாறு அறைக்குள் நுழைய, என்னாச்சு மாமா, எதுவும் எடுக்கணுமா என்றவாறு அவர் தர்ஷினியை பார்த்து விடுவாரோ என்ற தவிப்பில் கேட்டான். என்னோட திங்ஸ் எல்லாம் இங்கே தானே இருக்கு, அதுல அஸ்வினுக்கும் ஆசிராவுக்கும் மோதிரம் வச்சிருந்தேன், அதை எடுக்கத்தான்ப்பா வந்தேன் என்றவர் கபோர்டில் இருந்த தன் பேக்கை எடுத்தார். அதே நேரம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த தர்ஷினி கீ மாட்டும் இடுக்கின் வழியாக ஒற்றை விழிகளால் காண அங்கே தன் தந்தை எதையோ எடுப்பதையும் யுவா தவிப்போடு நிற்பதையும் கண்டு வாயை மூடிக்கொண்டு சிரித்தாள். தன் குறும்புத்தனம் தலை தூக்க மேலும் அவனை பதட்டப்பட வைக்க நினைத்தவளோ மெல்ல டோரை திறந்து வெளியே எட்டி பார்த்து யுவாவை அழைத்து தனக்கு மூச்சு முட்டுவதாக சைகை செய்யவே அவனோ பெருந்தவிப்புடன் நின்றான்.
சரி யுவா, எடுத்தாச்சு, வா நம்ம போகலாம் என்றவாறு அவர் முன்னே செல்ல திரும்பி தர்ஷினியை காண அவளோ போ போ என சைகை கொடுத்தாள். அவளை கண்டு முறைக்க யுவா அங்கேயே நின்று எதையோ பார்ப்பதை கண்டவர், வா யுவா என்று அழைக்க, நீங்க போங்க மாமா, நான் என் மொபைல் எடுத்துட்டு வந்துடுறேன் என்றாள். சரிப்பா சீக்கிரம் வா, இந்தா இந்த சுதா வேற எங்க போனான்னு தெரியல என்றவாறு அவர் வெளியே செல்ல, அப்பா நான் இங்கதான் இருக்கேப்பா என்றவளோ வெளியே ஓடி வர தன்னை தாண்டி சென்றவளின் கரம் பற்றி தடுத்தான் யுவா. அவன் கரங்களை பற்றியதும் திரும்பி அவனை பார்த்து முறைக்க, மூச்சு முட்டுதுன்னு சொன்னேல என்றவாறு அவளை இழுத்து தன் இதழை பதிக்க தவிப்புடன் தான் அடக்கி வைத்திருந்த மூச்சை அவளுக்கு கொடுத்தான். சில நொடிகளுக்கு பின் அவளை தன்னிடம் இருந்து விலக்கியவனோ, இப்பவும் மூச்சு முட்டுதா தர்ஷி? ஆமான்னு சொல்லு, நான் வேணா இன்னொரு தடவை என் மூச்சை தர்றேன் என்க கோபத்தோடு அவனை அடிக்க சுகமாய் அவளின் அடிகளை வாங்கி கொண்டான். சரி தர்ஷி, நான் கிளம்புறேன், நீ சீக்கிரம் வா என்றவாறு வெளியே செல்ல சிறிது நேரத்திற்கு பிறகு வெளியே வந்தாள் சுதர்ஷினி. முதலில் யுவா வெளியே வர சிறிது நேரத்திற்கு பிறகு தர்ஷினி வருவதை பார்த்த ஒரு விழிகள் இவர்களது செய்கையை கவனித்துக் கொண்டது. தாம்பூலத்தில் பூ, புடவை, பழம், ஆபரணம் என்று தட்டுக்களாக அடுக்கியிருக்க ஒருபுறம் பொண்ணு வீட்டு சொந்தங்கள், மறுபுறம் மாப்பிள்ளை வீட்டு சொந்தங்கள் என அனைவரும் சூழ்ந்திருந்தனர். அதன் பின் அஸ்வின் ஆஷிரா இருவரையும் அழைத்து மேடைக்கு வரச் சொல்ல பெரியோர் இருபுறமும் அமர்ந்திருக்க எதிரெதிரே அழைத்து வந்து அமர வைத்தனர். தேவதையைப் போல் ஜொலித்தவளை இமைக்க மறந்து அனைவர் முன்னிலையில் அஸ்வின் ரசிக்க அதை உணர்ந்த ஆஷிரா வெக்கத்தோடு தலைகுனிந்தாள். ஐயர் திருமண பத்திரிகை வாசிக்க பெரியோர்கள் இருவரும் தாம்பாளத்தினை மாற்றிக்கொண்டு திருமணத்தை முடிவு செய்ய நிச்சய மோதிரத்தை ஒருத்தருக்கொருத்தர் மாற்றி அணிவித்துக் கொள்ள கூறினர். இருவரும் எழுந்து நிற்க பிருந்தா கொடுத்த மோதிரத்தை வாங்கியவன் ஆஷிராவின் அருகில் சென்று அவள் கரங்களை பற்றி அதில் போட்டவாறு அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் I love you Dolly என்று முதல் முறையாக தன் காதலை கூறினான். தர்ஷி கொடுத்த மோதிரத்தை வாங்கிய ஆஷிரா அவன் கூறியது போலவே அவனது கரங்களில் அணிவித்து I love you two என்றாள். அதன் பின் வந்தவர்கள் அனைவரும் பரிசுகளை வழங்க இருவரும் ஜோடியாக நின்று அதை பெற்றுக்கொள்ள கீழே நடந்த அனைத்தையும் பால்கனியில் நின்று கவனித்துக் கொண்டிருந்தான் நந்தகுமரன். பஃபே முறையில் உணவுகள் தயார் செய்து இருக்க சாப்பிட்டவாறே அஸ்வின் ஆஷிரா இருவரும் ஏதேதோ பேசிக்கொண்டு இருந்தனர். அதே நேரம் பெரியவர்களுக்கு தெரியாமல் அந்த வீட்டின் செல்லங்களான தர்ஷினியும் யுவாவும் சீண்டிக்கொண்டே அனைவர் முன்னிலையும் மகிழ்ச்சியோடு சுற்றி கொண்டிருந்தனர். இன்னும் திருமணத்திற்கு ஒரு வா ஒரு மாதம் இருக்க அஸ்வின் பாட்டி வினோத்தின் தாய் தன் பேரனை திருமணத்தை தன் சொந்த மண்ணில்தான் நடத்த வேண்டும் என பிடிவாதத்தோடு இருந்தார். முதலில் மறுத்தவர்கள் பின் ரிசப்ஷன் பெங்களூரில் நடைபெற இருப்பதால் சொந்த ஊரில் திருமணத்தை வைத்துக்கொள்ள சம்மதம் கூறினர்.
நாட்கள் செல்ல திருமணத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் துரிதமாக நடைபெற திருமணப்பட்டு மாங்கல்யம் வாங்க ஒவ்வொரு செயலுக்கும் ஆஷிராவிடம் கேட்டு அவளுக்கு பிடித்ததை வாங்கினர். கல்யாணத்திற்கு ஒரு வாரம் மட்டுமே இருக்க அஸ்வின் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் கிராமத்திற்கு கிளம்ப ஆஷிராவை இன்னும் ஒரு வாரத்திற்கு பார்க்க முடியாதே என நினைத்து வருத்தத்தோடு இருந்தான் அஸ்வின். நிச்சயத்திற்கு பிறகு தினமும் ஒரு முறையாவது அவளை பார்த்து பேசி ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டில் விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தான் அஸ்வின். அவன் வருத்தத்தோடு அமர்ந்திருப்பதை பார்த்த அஸ்வினின் தங்கை, என்ன புது மாப்பிள டல்லா இருக்கீங்க, பாப்பாவை கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு இருக்குது. அடப்போமா, நானே என் டாலியை ஒரு வாரம் பார்க்க முடியாதேன்னுக்கிட்டு நினச்சி ஃபீல் பண்றேன், இதுல நீ வேறயா? என்னது ஒரு வாரமா? நாளைக்கு ஒரு நாள் தானடா பார்க்க முடியாது, அப்புறம் அவளும் கிராமத்துக்கு வந்துருவாள்ல. என்ன சொல்ற பிருந்தா, அப்ப டாலியும் நாளைக்கே அங்க வந்துருவாளா? ம் ஆமா, ஆனா அவங்க எல்லாரும் நந்து அண்ணா வீட்டுல தான் தங்குவாங்க. கல்யாணத்துக்கு முந்தின நாள் தான் போய் அப்பா பொண்ணு அழைச்சிட்டு வரணும் நம்ம என்று பிருந்தா கூறியதும் சந்தோஷப்பட்டவன் அடுத்த நொடியை ஆசிராவை அழைத்து பேசியவாறே அவள் அறை அவன் அறைக்கு சென்றான். சுதர்ஷினி, நந்தினி, தமிழரசு, ராம்நாத் அனைவரும் நந்துவை வற்புறுத்தி கிராமத்திற்கு அழைக்க அவனோ எதற்கும் பிடி கொடுக்காமல் தன் வாழ்க்கை என்றும் மீராவிடமே என்ற நினைப்போடு இருந்தான். நான் நம்ம ஊருக்கு வரேன்னா அது என் மீராவால் மட்டும்தான் முடியும். அவ தான் என்ன அங்கே கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டா, கண்டிப்பா என்னை ஒரு நாள் அந்த ஊருக்கு கூட்டிட்டு வருவா என்று உறுதியோடு கூறி அனைவரையும் கிராமத்துக்கு அனுப்பி வைத்தான் நந்தகுமரன். நந்துவின் உறுதி, மீராவின் ஆசை இரண்டும் என்று நடைபெறுமோ என்ற கவலையில் அனைவரும் அங்கிருந்து தங்களின் சொந்த ஊருக்கு கிளம்பினர். நன்றி.